திருப்பத்தூர் பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகள் அரசு பொதுத் தேர்வில் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று சாதனை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இப்பள்ளியில் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற்று தங்களது பெற்றோர்களுக்கும் பிளாசா பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளனர். ஜெஷாந்தினி என்ற மாணவி நானூற்று எண்பது மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தையும், நிஷா என்ற மாணவி நானூற்று ஐம்பத்து மூன்று மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தையும், சிவராகுல் என்ற மாணவன் மூன்றாவது இடத்தையும் பெற்று அசத்தியுள்ளனர். அவர்களுக்கு பள்ளியின் தலைவர் பிளாசா சேகர் மற்றும் பள்ளியின் முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து இனிப்புகள் ஊட்டி பாராட்டி தனது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனையடுத்து இப்பள்ளியில் படித்து பதினோராம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களும் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அவர்களுக்கும் பள்ளி நிர்வாகம் சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது.
Hi, my name is Jeshanthini. நான் பிளாசா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்றைக்கி டென்த் ஸ்டாண்டர்டோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து நான் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் எயிட்டி ஸ்கோர் பண்ணி ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு சப்போர்ட் பண்ண correspondent sir, principal ma'am, teachers, parents எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த ஸ்கூல் வந்து குறிப்பாக சொல்லணுன்னா, ஸ்டடீஸ்க்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வளர்க்குறதுக்காண்டி டிபேட், ஸ்பீச் இந்த மாதிரி நிறையா காம்படிஷன்ஸ் நடத்துனாங்க. அதுவே வந்து நான் இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்குமே, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாருக்குமே ரொம்ப thanks. School வந்து டென்த்து போர்டு எக்ஸாமில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் கங்க்ராட்ஸ். அதுக்கப்புறம் வீக்கெண்ட் ப்ரோக்ராம் மூலமாக ஸ்பீச் காம்படிஷன், டிபேட் இந்த மாதிரி நிறையா ப்ரோக்ராம் நடத்துனாங்க. அது வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், ஒரு ஸ்டூடெண்ட்டோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வளர்க்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். அப்புறம் ஸ்கூலோட அட்மாஸ்பியர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் ஸ்கூலுக்கு எப்போ ஸ்கூலுக்கு வர வந்து ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம் ஸ்கூலுக்கு வந்தால். வீட்டில் இருக்கிறத விட எங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்தால் தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வந்து படித்தோம். ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ரொம்ப கிராண்டாகவே கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுலேயும் நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். இது எல்லாமே வந்து நான் மார்க் எடுத்ததுக்கு ஒரு ரீசன். ஸோ ஒன்ஸ் அகைன் எல்லாருக்குமே thank பண்ணுறேன்.
ஹாய், என் பேர் நிஷா. நான் வந்து பிளாசா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிருக்கேன். இன்றைக்கி வந்து tenth standard board exam result five ஹண்ட்ரடுக்கு four fifty three X mark வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Correspondent sir, principal ma'am, teachers, parents எல்லாருக்குமே ரொம்ப thanks. எங்கள் ஸ்கூலில் வந்து குறிப்பாக ஸ்டடீஸ் மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
பிளாசா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலோடைய பிரின்ஸிபல் நான். இன்றைக்கி டென்த்தோட ரிசல்ட்டு, பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட்டு. இதில் எங்கள் ஸ்கூல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு thank பண்ணிக்கிறேன். கரஸ்பாண்டன்ட் சார் மிஸ்டர் சோம சோமசேகர் சார் அவர்களுக்கும், என்னோடய டீச்சிங் ஸ்டாஃப்ஸ், இந்த மார்க்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கு வந்து ஃபுல்லி சப்போர்ட்டாக இருந்த என்னோடய அனைத்து ஆசிரியர், பத்தாம் வகுப்பு ஆசிரியர்களுக்கும் சரி, அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து ஸ்டூடெண்ட்ஸை கேட்குற டவுட்ஸ் எல்லாமே வந்து அவங்க டைம் பார்க்காம அவங்களுடைய நேரங்காலம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு விடுமுறையை கூட அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணாமல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஃபுல்லி எஃபர்ட் போட்டாங்க. So once again thank you to all staffs. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி லெவன்த்து ரிசல்ட்டும் வந்திருக்கு. லெவன்த்துலேயும் நாங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுத்துருக்கோம். பத்தாம் வகுப்பு மூன்றாம் ஆண்டு ரிசல்ட்டுலேயே வந்து நாங்கள் five hundred out of four eighty first mark கொடுத்துருக்கோம். So really happy and really proud of. இது எல்லாத்துக்குமே எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் உருவாக்குறதுக்கு நாங்கள் கேட்குற ஒவ்வொரு எஃபர்ட்டுக்குமே வந்து எங்களுக்கு வந்து ஃபுல்லி சப்போர்ட் பண்ண எங்களுடைய மேனேஜ்மெண்ட், அதாவது correspondent sir Plaza Sekar sir வந்து நாங்கள் என்ன கேட்டாலும் அதை உடனே எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. ஸ்கூல் அட்மாஸ்ஃபியர் ஆகட்டும், கிளாஸ் ரூம் அட்மாஸ்ஃபியர் ஆகட்டும், ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன வெல்ஃபேர் வேணும் அப்படின்னு கேட்டோன்னா அதை நாங்கள் கேட்குற கேட்டோன்னா கேட்ட உடனே எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. So thank you sir, thank you to all staffs and students. பெற்றோர்கள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. கோச்சிங் கொடுக்குறதுக்கு வந்து எந்த மாதிரியான கோச்சிங் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் அவங்க பேரண்ட்டை வந்து சஜஷன் கேட்போம். அவங்க சொல்லுவாங்க. சொல்கிறத வச்சு நாங்கள் அவங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கோச்சிங் கிளாஸ் போடுவோம். கோச்சிங் கிளாஸ் போடுறதுக்கு பேரண்ட்ஸ் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. So thank you to parents all, my dear all பேரண்ட்ஸுக்கும் என்னோடய thanks. School சார்பாகவும் மேனேஜ்மெண்ட் சார்பாகவும் என்னோடய சார்பாகவும் டீச்சிங் ஸ்டாஃப் சார்பாகவும் எல்லா எல்லாருடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் ஸ்கூல் வந்து டென்த்தில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுத்தது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலேயே வந்து சிவகங்கை மாவட்டம் வந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கும் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும் எங்களது பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் பள்ளி தலைவர் அவர்களின் சார்பாகவும் பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர் ஆசிரியர் அவர்களின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் இன்றைக்கி பதினோராம் வகுப்பு ரிசல்ட் வந்திருக்கு. அதுலேயுமே எங்கள் ஸ்கூலில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டுமே பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் பா தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் எங்கள் எனது சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.